ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 7/6/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திவ்ய மூர்த்தி ஆவதற்கான விதி. கண்கள் மூலமாக எதை பார்த்து கொண்டிருக்கீங்க? நீங்கள் அனைவரும் கூட கண்களால் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாப்தாதாவும் கண்களை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பாப்தாதா எதை பார்க்குறாங்க? நீங்கள் அனைவரும் எதை பார்த்துட்டு இருக்கீங்க? பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அல்லது பார்த்தும் பார்க்காமல் இருக்கீங்களா? என்ன ஸ்திதி இருக்குது? பாப்தாதா எதை பார்த்துட்டு இருக்காங்களோ அதையே நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்களா? சங்கல்பங்களை கேட்ச் பண்ணுவதற்கான பயிற்சி இருக்கும் அப்படின்னா சங்கல்பங்களில் இருந்து சகஜமாக விடுபட முடியும். எப்பொழுது யாருடைய சங்கல்பத்தையாவது கண்டறிய இயலாமல் போகுதோ அப்போ அதிக சங்கல்பங்களை நடத்த வேண்டி இருக்குது. ஆனால் ஒவ்வொருவனுடைய சங்கல்பங்களை அறிந்து கொள்வதற்கான பயிற்சி இருக்கும் அப்படின்னா வீண் சங்கல்பங்கள் அதிகம் எழாது. மேலும் ஒரே சங்கல்பத்தில் ஒரே சீரான ஸ்திதியில் ஒரு வினாடியில் நிலைச்சிருவீங்க. ஆக சங்கல்பங்களை அறிந்து கொள்வதும் கூட சம்பூர்ண நிலையின் ஓர் அடையாளம். எவ்வளவுக்கு எவ்வளவு அவ்யக்த உணர்வில் நிலைச்சிடுறீங்களோ அந்த அளவு ஒவ்வொருவருடைய உணர்வுகளை புரிஞ்சுப்பீங்க. ஒருவர் மற்றவரினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாததற்கு காரணம் அவ்யக்த உணர்வில் குறைபாடு தான். அவ்யக்த ஸ்திதி என்பது ஒரு கண்ணாடி. எப்பொழுது நீங்கள் அவ்யக்த ஸ்திதியில் நிலைச்சிருக்கீங்களோ அப்போ எந்த ஒரு மனிதனுடைய உணர்வும் அவ்யக்த ஸ்திதி என்ற கண்ணாடியில் முற்றிலும் தெளிவாக தென்படும். பிறகு முயற்சி செய்ய வேண்டியது இருக்காது. யாருடைய உணர்வையும் புரிந்து கொள்வதற்கென்று கண்ணாடி முயற்சி செய்ய வேண்டியது இருக்காது. எவ்வளோக்கு எவ்வளவு அவ்யக்த ஸ்திதி இருக்குதோ அந்த கண்ணாடி சுத்தமாகவும் சக்திசாலியாகவும் இருக்கும். எவ்வளவு மிக சுலபமாக ஒருவர் மற்றவருடைய உணர்வுகளை தெளிவாக புரிந்துப்பாங்க. அவ்யக்த ஸ்திதி என்ற கண்ணாடியை சுத்தமானதாக தெளிவானதாக ஆக்குவதற்கு மூன்று விஷயங்கள் அவசியம். அந்த மூன்று விஷயங்களில் ஏதேனும் ஒரு விஷயத்தையாவது சொல்லுங்க. இன்று ஒவ்வொருவருடைய சரளத்தன்மை, சிரேஷ்ட நிலை மற்றும் சகிப்புத்தன்மை, இந்த மூன்றையும் ஒவ்வொருடமும் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த மூன்று விஷயங்களில் ஏதேனும் ஒன்றாவது சரியானபடி தாரணை ஆகியிருக்கும் அப்படின்னா கண்ணாடி தெளிவாக இருக்கும். ஒரு விஷயத்தினுடைய குறைபாடு இருந்தாலும் கூட கண்ணாடியில் குறையின் கரையானது காணப்படும். ஆகவே எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒவ்வொரு காரியத்திலும் மூன்று விஷயங்களை சோதித்து பாருங்கள். அனைத்து விதங்களிலும் சரளத்தன்மையும் இருக்க வேண்டும், சகிப்புத்தன்மையும் இருக்க வேண்டும் மற்றும் சிரேஷ்டத்தனமாகவும் இருக்க வேண்டும். சாதாரண தன்மை இருக்கக்கூடாது. இப்பொழுது எங்காவது சிரேஷ்ட ஸ்திதிக்கு பதிலாக சாதாரண தன்மை காணப்படுது. சாதாரண தன்மையை சிரேஷ்டமானதாக மாற்றிடுங்க மற்றும் ஒவ்வொரு காரியத்திலும் சகிப்புத்தன்மையை முன்னால் வைங்க. மேலும் தனது முகத்தில் பேச்சில் சரளத்தன்மையை தாரணை செய்யுங்க. பிறகு பாருங்க, சேவை அல்லது காரியத்தின் வெற்றி எவ்வளவு சிரேஷ்டமாக இருக்குது அப்படின்னு. இதுவரையிலும் காரியத்தின் பலனாக என்ன காணப்படுது? திட்டமிடல் மற்றும் நடைமுறையில் எவ்வளவு வேறுபாடு இருக்கு? வேறுபாட்டுக்கான காரணம் என்ன? மூன்று ரூபங்களிலும் இப்பொழுது முழுமையாக திட்டமிடப்படலை. நினைவிலும் திட்டம், பேச்சிலும் திட்டம் இருக்கணும். எங்கேயும் எந்த பழைய சமஸ்காரத்தினுடைய கரை எதுவும் இருக்கக்கூடாது. மேலும் கர்மத்திலும் கூட திட்டம், அதாவது சிரேஷ்ட நிலை. திட்டமிடப்பட்டு விட்டால் பிறகு திட்டம் மற்றும் நடைமுறை ஒன்றாகிவிடும். பிறகு வெற்றி விமானத்தை போல பறக்கும். எனவே ஒவ்வொரு விஷயத்திலும் மனம், சொல், செயல் மற்றும் சின்ன விஷயங்களிலும் கூட எச்சரிக்கை வேண்டும். மனம், சொல், செயலோ நடக்கவே செய்யும். ஆனால் அதனுடன் கூடவே அலௌகிக சம்பந்தத்திலும் கூட திட்டம் இருக்கும். அப்படின்னா சேவையினுடைய வெற்றி உங்கள் அனைவருடைய நெற்றி மீது நட்சத்திர வடிவில் ஜொலிக்கும். பிறகு ஒவ்வொருவரும் உங்கள் ஒவ்வொருவரையும் வெற்றி நட்சத்திரமாக பார்ப்பாங்க. எந்த ஸ்லோகனை நினைவு வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்க இல்லையா? வெற்றி நமது பிறப்புரிமை. பிறகு உங்களை யாராவது பார்த்தால் அவர்களுக்கு தூரத்திலிருந்தே திவ்ய மூர்த்தியாக காணப்படுவீங்க. சாதாரண மூர்த்தி அல்ல, ஆனால் திவ்ய மூர்த்தி. தற்பொழுது அதிகமாக சேவையில் பிஸியாக இருக்கீங்க. என்னென்ன செய்தீங்களோ மிக நன்றாக செய்திருக்கீங்க. இனி வரும் காலத்திலும் வெற்றியை சமீபத்தில் கொண்டு வாங்க. எவ்வளவுக்கு அளவு ஒருவர் மற்றவருக்கு அருகில் வருவீங்களோ அந்த அளவு வெற்றியானது அருகில் வரும். ஒருவர் மற்றவருக்கு சமீபம் அப்படின்னா சமஸ்காரங்களுக்கு சமீபம். அப்பொழுது எந்த ஒரு மகாநாடும் வெற்றி பெறும். எப்படி சமயம் அருகில் வந்து கொண்டு இருக்குதோ அதே போல் அனைவரும் அருகில் வந்துட்டுருக்காங்க. ஆனால் இப்பொழுது அத்தகைய சமீபத்தில் எதை நிரப்பணும்? எவ்வளவு சமீபமோ அவ்வளவு மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். எவ்வளவு தூரம் பிறருக்கு மதிப்பளிப்பீங்களோ அவ்வளவு முழு உலகமும் உங்கள் அனைவருக்கும் மதிப்பளிக்கும். மதிப்பை கொடுப்பதால் மதிப்பு கிடைக்கும். கொடுப்பதால் கிடைக்குமே அல்லாது பெறுவதால் அல்ல.
சில பொருட்கள் பெறுவதால் கிடைக்கும் மற்றும் சில பொருட்கள் கொடுப்பதால் கிடைக்கும். ஆக யாருக்காவது மதிப்பளிப்பது என்பது அனைவருடைய மதிப்பையும் பெறுவது. மேலும் மொழியிலும் மாற்றம் வேண்டும். இன்று சேவாதாரிகள் அனைவரும் அமர்ந்திருக்கீங்க இல்லையா? அதனால வருங்காலத்தினுடைய சமிக்சை கொடுத்து கொண்டிருக்கிறோம். யாராவது ஒருவரின் சிந்தனை தெளிவாக இல்லை என்றால் ஒருபொழுதும் கூடாது, முடியாது என்று சொல்லக்கூடாது. எப்பொழுதுமே சரி அல்லது ஆம் என்று சொல்ல வர வேண்டும். இங்கே சரி என்று சொல்வீர்களானால் அங்கே சத்தியுகத்திலும் கூட உங்களுடைய பிரஜைகள் அந்த அளவு சரி சரி என சொல்வார்கள். இங்கேயே நீங்கள் இல்லை முடியாது என சொல்வீர்களானால் அங்கேயும் பிரஜைகள் தூரத்திலிருந்தே வணக்கம் சொல்வார்கள். ஆகவே முடியாது என்று சொல்லை நீக்கிவிட வேண்டும். எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் முதல்ல சரி என சொல்லுங்கள். சரி சரி என சொல்வதுதான் மற்றவர்களுடைய சமஸ்காரங்களை சரளமாக்குவதற்கான சாதனமாகும். புரிந்ததா? தற்காலத்தில் எத்தகைய கர்மம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கேட்டீங்க. உங்கள் அனைவருடைய இப்பொழுதைய கர்மம் வருங்காலத்திற்கான சட்டம். சட்டத்தை உருவாக்குறவங்க யோசித்து உணர்ந்து தங்களுடைய ஒவ்வொரு சொல்லையும் வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா அவர்களுடைய ஒவ்வொரு சொல்லும் வருங்காலத்திற்கான சட்டம். அனைவருடைய ஒவ்வொரு சங்கல்பமும் வருங்காலத்திற்கான சட்டமாக உருவாகி கொண்டிருக்குது. ஆகவே எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும்? இதுவரை ஒரு விஷயத்தை பிடித்து கொள்கின்றனர் என்றால் இன்னொன்று விடுபட்டு விடுகின்றது. ஆனால் இரண்டு விஷயங்களுமே நினைவிருக்க வேண்டும். சில சமயம் விதியை பிடித்து கொள்கின்றனர் என்றால் சட்டத்தை விட்டு விடுகின்றனர். எப்பொழுது சட்டத்தை எடுக்கின்றனரோ அப்பொழுது விதியை விட்டு விடுகின்றனர். ஆனால் சட்டத்தை உருவாக்குபவர் மறந்து போகுது அப்படின்னா ஒரு பொருள் விடுபட்டு விடுகிறது. சட்டத்தை உருவாக்குபவருடைய நினைவு இருப்பதன் மூலம் விதி, அதாவது மெத்தடு மற்றும் சட்டம், அதாவது லா, இரண்டும் கூடவே இருக்கும்பொழுது வெற்றில் உங்களுடைய கழுத்து மாலையாக ஆகிடும். நல்லது. இன்று அதிக அறிவுரை தரப்பட்டு விட்டது. இது சிநேகம், அதாவது அன்பினால சொல்லப்படுவது. ஏனென்றால் பாப்தாதா குழந்தைகளை தமக்கு சமமாக ஆக்க விரும்புகிறார். சமமாக ஆக்குவதற்கான சாதனமாக சிநேகம்தான் ஆகிறது இல்லையா? குமாரிகள் இப்பொழுது பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டும். சாகசத்தை, அதாவது முயற்சியை வெளியே தெளிவாக கொண்டு வருவதற்காக சாகசத்தில் அதிக சக்தியை நிரப்ப வேண்டும். இப்பொழுது எவ்வளவு சக்தியை நிரப்பியிருக்கிறீர்களோ அதற்கான பரீட்சை வரும். பார்ட்டிகளோடு பாப்தாதாவினுடைய உரையாடல். எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை சேவையினுடைய பந்தனத்தில் கட்டி போடுறீங்களோ அந்த அளவுக்கு மற்ற பந்தனங்கள் விடுபட்டு கொண்டே போகும். இந்த பந்தனம் விட்டால் சேவையில் ஈடுபட்டு விடலாம் என்று அந்த மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதுபோல் நடக்காது. சேவை செய்து கொண்டே இருங்கள். பந்தனம் இருந்தாலும் தன்னை சேவையின் பந்தனத்தில் இணைத்து கொண்டே செல்லுங்கள். இந்த இணைப்பது தான் விடுவதாகும். விட்டதற்கு பிறகு இணைப்பு நடப்பதில்லை. எவ்வளவு இணைக்கிறீங்களோ அவ்வளவுதான் விடுபடும்.
எவ்வளவு தன்னை சேவையில் சகயோகி ஆக்கி கொள்றீங்களோ அவ்வளோ பிரஜைகள் உங்கள் சகயோகியாக ஆவாங்க. ஏதேனும் காரணம் இருக்குமானால் அதை லேசாக விட்டுட்டு முதல்ல சேவையின் வாய்ப்பை முன்னால் வைங்க. கடமையை முதல்ல வைக்க வேண்டியிருக்குது. காரணங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் கடமையினுடைய பலத்தினால் காரணங்கள் மந்தமாகிவிடும். இப்பொழுது மாதாக்களினுடைய குழு உருவாகி இருக்குது. அதில் இணைந்துக்குங்க. உறுப்பினர் ஆவதன் மூலம் பிறகு அநேகரை தங்களுக்கு சமமாக ஆக்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தொடர்பில் வருவதன் மூலம்தான் வாய்ப்பு கிடைக்கும். இப்பொழுது மாதாக்களின் அமைப்புகளில் உங்களுக்கு பெயர் வரலை. முதல்ல குப்த வேடத்தில் கால் பதியுங்க. பிறகு அவங்க உங்களுடையவர்களாக ஆயிடுவாங்க. அலைஞ்சு கொண்டிருக்கும் மாதாக்களுக்கு வழி சொல்ல வேண்டும். பிறகு கஷ்டங்களை சகித்து கொண்டிருக்கும் மாதாக்கள் பாவம், அவர்களையும் கூட நீங்கள் பாதுகாக்க முடியும். அநேக மாதாக்கள் ஆதரவை விரும்புகிறாங்க, அவர்களுக்கு உதவி கிடைத்துடும். ஆக இந்த சேவை செய்து அற்புதத்தை செய்து காட்டுங்க. பிறகு பாருங்க எவ்வளோ கைகள் கிடைக்கின்றன, அதாவது ஒத்துழைக்கும் கைகள். நீண்ட காலத்துக்கு இந்த விஷயத்தை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். எப்படி அவர்கள் அடைக்கலம் தர்றாங்க இல்லையா, அது அனாதை ஆசிரமம். இதுவோ பிரபுவின் அன்புக்குரியவர்களுடைய ஆசிரமம். அல்லது அவ்யக்த ஸ்திதியின் அனுபவம் செய்கிறீர்களா? ஒரு வினாடி கூட அவ்யக்த ஸ்திதியின் அனுபவம் ஏற்படுமானால் அதனுடைய பிரபாவம் அதிக நேரம் வரை இருக்கும். அவ்யக்த ஸ்திதியினுடைய அனுபவம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தன்னுடைய சமயத்தை சரீர உணர்விலிருந்து விடுபட்டு அவ்யக்த ஸ்திதியில் இருப்பதற்காக பயன்படுத்த வேண்டும். அவ்யக்த ஸ்திதியினால் அனைத்து சங்கல்பங்களும் சித்தியாகும். இதில் முயற்சி குறைவு, பிராப்தி அதிகம். மேலும் விவியக்த ஸ்திதியில் நிலைத்திருந்து புருஷார்த்தம் செய்வதனால முயற்சி அதிகமாகவும் பிராப்தி குறைவாகவும் இருக்கும். பிறகு போக போக குழப்பமும் அவநம்பிக்கையும் வந்துவிடும். ஆகவே அவ்யக்த ஸ்திதி மூலம் அனைத்து பிராப்திகளினுடைய அனுபவத்தை அதிகப்படுத்துங்க. அவ்யக்த மூர்த்தியை முன்னால் பார்த்து அதற்கு சமமாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். எப்படி தந்தையோ அப்படியே குழந்தைகளும். இந்த ஸ்லோகனை நினைவில் வைங்க. வித்தியாசம் இருக்கக்கூடாது. வித்தியாசத்தை உள்முக நோக்கில் இருப்பதன் மூலம் அகற்றிவிட வேண்டும். தந்தை எப்பொழுதாவது அவநம்பிக்கை கொள்கிறாரா? பரஸ்திதிகளில் பயப்படுகிறாரா? அப்பொழுது குழந்தைகள் ஏன் பயப்படுறாங்க? அதிகம் பரஸ்திதிகளை, அதாவது பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான உதாரணத்தை சாக்கார் பிரம்ம பாபாவிடம் பார்த்தீங்க. எப்பொழுதாவது அவரிடம் மனம் கலங்கி அந்த ரூபத்தை பார்த்திருக்கீங்களா? கேட்டீங்க இல்லையா? சதா இதை நினைவில் வைங்க. அதாவது அன்புல சம்பூர்ணமாக வேண்டும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. சிநேகிக்கு தான் தன்னுடைய உணர்வு இருக்குமா? எப்பொழுது தன்னைத்தானே அழித்து கொண்ட பிறகு, அதாவது இறந்து விட்ட பிறகு, இது ஏன் கஷ்டமாக இருக்குது? இறந்துட்டீங்க இல்லையா? யார் இறந்து விடுகிறார்களோ அவர்கள் எரிந்து விடுகிறார்கள். எவ்வளோ தன்னைத்தான் அழித்து கொள்கிறார்களோ, அதாவது தேக உணர்விலிருந்து அழித்து கொள்கிறார்களோ அந்த அளவு அவ்யக்த ரூபத்தில் சந்திப்பும் ஏற்படும். அழிவது குறைவு என்றால் சந்திப்பதும் குறைவு. சந்திப்பினுடைய திருவிழாவிலும் கூட யாராவது சந்திப்பை கொண்டாடவில்லை அப்படின்னா திருவிழா முடிந்து போகும். பிறகு எப்பொழுது சந்திப்பு நிகழும்? சிநேகத்தை சமநிலையாக மாற்றிவிட வேண்டும். சிநேகத்தை குப்தமாகவும் சமநிலையை பிரத்யட்சமாகவும் ஆக்குங்க. அனைத்தும் உள்ளடங்கி இருக்குது. பிரத்யட்சம் மட்டுமே செய்யணும். தன்னுடைய கல்பத்துக்கு முந்தைய உள்ளடங்கிய சமஸ்காரங்களை பிரத்யட்சம் செய்யணும். கல்பத்துக்கு முந்தைய தன்னுடைய வெற்றி சொரூபம் நினைவருது இல்லையா? இப்பொழுது உள்ளடங்கி உள்ளவற்றை நடைமுறை பிரத்யட்ச ரூபத்தில் வெளியே கொண்டு வாங்க. சதா தன்னுடைய சம்பூர்ண நிலையினுடைய சொரூபம் மற்றும் வருங்கால 21 பிறைகளின் ரூபத்தை முன்னால் வைங்க. அநேகர் தங்களுடைய வீடுகளை அலங்கரிப்பதற்காக தங்களுடைய குழந்தை பருவம் தொடங்கி தங்களுடைய வெவ்வேறு ரூபங்களுடைய நினைவு சின்னங்களை வைக்கிறாங்க. ஆக நீங்கள் உங்களுடைய மனம் எனும் கோயிலில் தங்களுடைய சம்பூர்ண சொரூபத்தின் மூர்த்தியை, வருங்கால அநேக பிறவிகளுடைய மூர்த்திகளை தெளிவான ரூபத்தில் முன்னால் வைங்க. பிறகு வேறு எந்த பக்கமும் சங்கல்பம் செல்லாது. சமீப ரத்னங்களின் லட்சணங்கள் என்ன? ஒருவர் எவ்வளவு இன்னொருவனுடைய சமீபமாக இருக்கிறாரோ அவ்வளவு சமஸ்காரங்களில் கூட சமநிலை இருக்கும். ஆக பாப்தாதாவினுடைய சமீபமாக, அதாவது லட்சணங்களின் அருகில் வாங்க. எவ்வளவு சோதிச்சு பார்ப்பீங்களோ அவ்வளவு விரைவாக மாற்றம் அடைவீங்க. ஆதி சொரூபத்தை ஸ்மிருதியில் வைங்க. சத்தியுக ஆரம்பத்தினுடைய மற்றும் மர்ஜிவா வாழ்க்கையின் ஆரம்ப ரூபத்தை ஸ்மிருதியில் வைப்பதால் மத்தியில் உள்ளது உள்ளடங்கிவிடும். சிநேகியாகவும் சகயோகியாகவும் இருக்கீங்களா? யார் மீது சிநேகம் உள்ளதோ அவருக்கு பிரதிபலனாக என்ன கொடுக்கப்படுகிறது? சிநேகத்திற்கான பிரதிபலன் சகயோகம். இது எப்பொழுது கொடுப்பீங்க? எப்படி தந்தை சர்வசக்திவானாக இருக்கிறாரோ அப்பொழுது குழந்தைகளும் மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆக வேண்டும். விநாசத்திற்கு முன்பு சிநேகத்துடன் கூடவே சகயோகி ஆவீங்க அப்படின்னா ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆவீங்க. விநாசத்தின் சமயம் அனைத்து ஆத்மாக்களுமே அறிந்து கொள்வாங்க. என்றாலும் ஆஸ்தியை அவர்களால் அடைய முடியாது. ஏனென்றால் சகயோகியாக அவர்களால் ஆக முடியாது. கர்ம பந்தனம் சக்திசாலியா அல்லது இந்த ஈஸ்வரிய பந்தனமா? ஈஸ்வரிய பந்தனங்களை விரைவுபடுத்துவீர்களானால் கர்ம பந்தனங்கள் தாமாகவே மந்தமாகிடும். பந்தனத்தினால்தான் பந்தனம் நீங்கும். எவ்வளவு ஈஸ்வரிய பந்தனத்தில் கட்டுண்டு விடுகிறீர்களோ அவ்வளவு கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவீர்கள். எவ்வளவு அந்த கர்ம பந்தனம் பக்காவாக இருக்கிறதோ அவ்வளவு இந்த ஈஸ்வரிய பந்தனத்தையும் பக்கா ஆக்குவீர்களானால் அந்த பந்தனம் விரைவாக நீங்கும்.
பிந்து ரூபத்தில் அதிகம் நிலைத்திருக்க முடியல அப்படின்னா இதற்கு பின்னால் போய் சமயத்தை வீணாக்காதீங்க. எப்பொழுது முதல்ல சுத்த சங்கல்பங்களுடைய அபியாசம் ஆகிறதோ அப்போது பிந்து ரூபத்தில் நிலைச்சிருக்க முடியும். அசுத்த சங்கல்பங்களை சுத்த சங்கல்பங்களால் நீக்குங்கள். எப்படி ஏதாவது விபத்து நேரிடும் சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா பிரேக் பிடிக்கல அப்படின்னா வண்டியை திருப்ப வேண்டி உள்ளது. பிந்து ரூபம் என்பது பிரேக். அது வேலை செய்யலை அப்படின்னா வீண் சங்கல்பங்களில் இருந்து புத்தியை திருப்பி சுத்த சங்கல்பங்களில் ஈடுபடுத்துங்க. சில நேரம் அந்த மாதிரி சந்தர்ப்பம் வருது. பாதுகாப்புக்காக பிரேக் போடாமல் திருப்ப வேண்டி இருக்குது. முயற்சி செய்யுங்க. நாள் முழுவதும் சுத்த சங்கல்பங்கள் தவிர வேறு எந்த வீண் சங்கல்பங்களும் எழக்கூடாது. எப்பொழுது இந்த பாடத்தில் தேர்ச்சி பெறுவீர்களோ பிறகு பிந்துரூப ஸ்திதி சகஜமாக ஆகிவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.